நல்லோர்களால் மட்டுமே இதை பார்க்க முடியும், இதை காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எது? அதுதாங்க சிறந்த பண்பு, அடக்கம். சிறந்த பண்பும் அடக்கமும் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே நல்லவங்க தானே அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். அதிகாரம் அடக்கமுடைமை. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். சிறந்த அறிவை அறிந்து, சிறந்த கல்வியை அறிந்து அதன் மூலம் நம்மளுடைய ஆற்றலை ஒழுங்குபடுத்தி கவனத்துடன் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் கவனத்துடன் செயல்படுத்தும் போது அப்போதாங்க நம்முடைய நற்பண்புகளும் நல்லொழுக்கங்களும் உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறளை எப்பொழுதும் நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.